கன்னியாகுமரி மாவட்டம் கடுக்கரை ஆலடி காலனி பகுதியை சேர்ந்தவர்தான் 46 வயதாகும் சுரேஷ்குமார். இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 மகள்கள் இருக்கிறார்கள். சுரேஷ்குமார் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கிறது. இதனால் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ்குமாரை விட்டு அவருடைய மனைவி பிரிந்து விட்டார். கையோடு தன்னுடைய இளைய மகளையும் உடன் அழைத்துச் சென்று விட்டார். இதனிடையே மூத்த மகளான 21 வயதாகும் ஆர்த்தி மட்டும் தனது தந்தையான சுரேஷ்குமாருடன் தங்கியுள்ளார். இவர் 9ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு வீட்டிலேயே இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த மாதம் 26ஆம் தேதி சுரேஷ்குமார் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது குறித்து பூதப்பாண்டி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது மதுபோதையில் தந்தை இறந்துவிட்டதாக ஆர்த்தி கூறியுள்ளார். இதையடுத்து சுரேஷ்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். சுரேஷ்குமார் அதிக மதுபோதையில் இருந்ததாக வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்நிலையில்தான் சுரேஷ்குமாரின் உடலை பரிசோதனை செய்த டாக்டர்கள் தலையில் காயம் மற்றும் கழுத்து நெரிக்கப்பட்டிருப்பதை மருத்துவர்கள் கண்டுபிடித்து போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்து இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டது. முதலில் போலீசாருக்கு சுரேஷ்குமாரின் மகளான ஆர்த்தி மீதுதான் சந்தேகம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரது மகளான ஆர்த்தியை பிடித்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரித்த போது ஆர்த்தி தான் தன்னுடைய தந்தையை கொன்றுவிட்டு நாடகமாடியது தெரியவந்தது. ஆரம்பகட்ட விசாரணையின் போது முன்னுக்கு பின் முரணான தகவலை ஆர்த்தி தெரிவித்து இருக்கிறார். இறுதியாக தந்தையை கொன்றதை ஒப்பும் கொண்டுள்ளார். உடனே போலீசார் அவரை கைதும் செய்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்திய போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பின்னர் தந்தையை கொன்றது ஏன் என்பது தொடர்பாக ஆர்த்தி போலீசில் வாக்குமூலமும் அளித்திருக்கிறார். அப்போது அவர் வீட்டில் தந்தையும் தாயும் இல்லாத போது தான் தனிமையில் இருந்தபோது பக்கத்து வீட்டில் வசிக்கும் திருமணமாகி 3 பிள்ளைகளும் மற்றும் மனைவியுடன் இருக்கும் 40 வயது கொண்ட சுரேஷ் பாபுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இந்த பழக்கமானது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறோம். இதனை அறிந்த என்னுடைய தந்தை என்னை கண்டித்தார். கள்ளக்காதலுக்கு இடையாக இருக்கும் தந்தையை கொலை செய்ய திட்டமிட்டோம். அதன்படி சம்பவத்தன்று என்னுடைய தந்தையான சுரேஷ்குமாருக்கு அளவுக்கு அதிகமாக மது வாங்கி கொடுத்து அவரை மட்டையாக்கிவிட்டோம். பின்னர் நானும் என்னுடைய கள்ளக்காதலன சுரேஷ் பாபுவும் சேர்ந்து தந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்தோம். அதன் பின்னர் நாங்கள் இருவரும் தந்தையின் சடலத்தின் அருகிலேயே தனிமையில் இருந்தோம். அதன் பின் காலையில் தந்தை உயிரிழந்து விட்டதாக அருகில் உள்ளவர்களிடம் கூறி நாடகமாடினேன். தந்தை மதுபோதையில் இருந்து விட்டதாக நாடகமாடினேன். ஆனால் போலீசார் என்ன விசாரணையில் இதனை கண்டுபிடித்து விட்டனர். பிரேத பரிசோதனை அறிக்கையில் தந்தையை நாங்கள் கழுத்தை நெரித்து கொலை செய்தது தெரிய வந்தது. இதனால் நாங்கள் மாட்டிக்கொண்டோம் என அவர் வாக்குமூலமாக அளித்திருக்கிறார். தொடர்ந்து மகளான ஆர்த்தி மற்றும் சுரேஷ் பாபு இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களை தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். தந்தையை மகளே கொலை செய்துவிட்டு நாடகமாடிய சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.